Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிரண்டையை வச்சு ஒரு சட்னியை துவையல் தாங்க பார்க்க போகிறோம். நல்ல இந்த பிரண்டையில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குது. இது எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இந்த பிரண்டை வந்து 20 ரூபாய் எங்கள் ஊர் சந்தையில் தான் வாங்கினேன். பாருங்கள், இது வந்து கட்டு நல்லா பெருசாகவே இருந்துச்சுன்னு நான் வாங்கிட்டேன். ஆனால் நம்ம கடைசியில் பார்த்தா ரொம்ப முத்தல், அநியாயத்துக்கு முத்தலாக இருந்தது. எனக்கு கொஞ்சம் தான் தேர்ந்தது. அந்த இலையும் அந்த முனியும் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். மற்றதெல்லாம் போட்டு நம்ம செஞ்சோம்னா ரொம்ப கரக்கரன்னு ஒரு மாதிரி நம்மளுக்கு வந்து தொண்டையெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிரும். அதனால ஓரளவுக்கு இருந்ததை மட்டும் நான் ஆஞ்சி எடுத்துக்கிட்டேன். பிஞ்சாக உள்ளது அந்த இலைகளையும் அந்த பிஞ்சாக உள்ளதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். இந்த பிரண்டையில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குது. அது என்னென்னா, நம்மளுக்கு வந்து இந்த மூட்டு வலி வரும் இல்லை, நம்ம வயசானவங்களுக்குன்னு இல்லை, இப்போ எல்லாமே 30 வயசுக்காரங்கெல்லாம் மூட்டு வலி வருது, இந்த முட்டு வலி வருதுன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் பசியே எடுக்க மாட்டேங்குதுன்னு சின்ன பிள்ளையெல்லாம் சொல்கிறாங்க, சாப்பிடவும் மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி துவையலோ அல்லது சட்னி மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா பசங்களுக்கு நல்ல செரிமானம், ஜீரண சக்தியும் அதிகரிக்கும், நல்லாவும் சாப்பிடுவாங்க. நல்ல பசி நந்து எப்படின்னா அந்த காரு காருன்னு பசிக்குன்னு சொல்லுவாங்களா, அது ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி நல்லா பசிக்குதுன்னு நல்லா பிள்ளையெல்லாம் நல்லா கேட்டு நல்லா வாங்கி நம்மளுக்கு சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. இந்த இலையை வச்சனால பாருங்கள், இது வேஸ்டேஜ் அதிகமாகவே போணுச்சு, ரொம்ப முத்தல். இதெல்லாம் நான் வந்து வேஸ்ட்டில் போட்டுட்டேன், வேணாண்டு. நான் வந்து பிஞ்சுவாக உள்ளதை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன் இந்த சட்னி செய்கிறதுக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு வாணல் வச்சுக்குவோம். அதில் தேவைக்கேற்ப நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது நல்லெண்ணெயிலையும் செய்யலாம், நான் ரீஃபைண்ட் ஆயிலில் தான் செஞ்சேன். இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்குவோம். ஃபஸ்ட்டு இந்த இதை ஃபுல்லாக அந்த தண்டு அந்த இலைகள் எல்லாமே நம்ம பிஞ்சாக இருக்கிறத பார்த்து நம்ம வந்து எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம நல்லா வந்து நம்ம வதக்கிக்கணும், நல்லா வதங்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பிரண்டை இலையையும் இந்த பிரண்டையும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்க பண்ணணும், இல்லைன்னா நம்மளுக்கு வந்து தொண்டை ஒரு மாதிரி கரக்கரன்னு இருக்கும். அதனால இப்போ வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டு இதை உரித்து நம்ம சின்ன வெங்காயம் தான் போடணும், பல்லாரி போடாதீங்க. ஏன்னா மருத்துவ குணங்கள் இருக்கிறனால நம்மளுக்கு சின்ன வெங்காயம் நம்மளுக்கு ரொம்ப நம்மளுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். ஒரு 7-8 பூண்டு பல்லும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்த்து வதக்கிக்குவோம். நல்லாவே எனக்கு வந்து பிரண்டை பாருங்கள், முக்கால் பக்குவம் வந்துருச்சு நம்மளுக்கு. அதையும் சேர்த்து நம்ம இதையோடு சேர்த்து எல்லாத்தையும் வதக்கிக்குவோம். காரத்துக்கு ஏற்ப மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் இன்னும் கூட நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம சேர்த்து வதக்கிக்குவோம்.
நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால கொஞ்சம் நம்மளுக்கு கூடவே புளி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கணும். அதையும் சேர்த்து வதக்கியாச்சு. இப்போது ஒரு 3 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. 3 தக்காளியும் அதையும் குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு நல்லா வேகணும். பாருங்கள், அந்த பிரண்டையோட கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ க்ரீனாக இருந்தது, இப்போ எவ்வளோ வந்து இதாக ஆயிருக்குன்னு. ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா அதையும் சேர்த்து வதக்கிக்குவோம். நல்லா வேகணும். இது எல்லாமே இந்த சட்னிக்கு நம்ம வந்து இது வந்து சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். நம்ம இட்லி தோசைக்கு நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும் இந்த சட்னி. இது மாதிரி நீங்கள் பிரண்டை கிடச்சிச்சின்னா வாரத்துக்கு ஒரு டைம் அல்லது 2 டைம் வாங்கி சாப்பிடுங்க. தேவைக்கேற்ப கல்லுப்பும் போட்டாச்சு. பாருங்கள் எப்படி நான் வதக்கியிருக்கேன்னு. இந்த மாதிரி வதக்குனா தான் நம்மளுக்கு வந்து அந்த பிரண்டையோட அந்த கரகரப்பு வராது, நம்மளுக்கு அரிக்காது. நம்ம பிரண்டை சுத்தம் பண்ணும்போதும் கொஞ்சம் கையில் ஆயில் தடவிக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் ஆயில் தடவிக்கிட்டு நம்ம வந்து அதை வந்து சுத்தப்படுத்தினோம்னா நமக்கு வந்து அந்த கையில் அரிப்புங்கிறதே வராது. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், நான் வந்து தோசைக்கு தான் இந்த சட்னியை நான் அரைச்சேன். நம்ம வேணும்னா நம்ம வந்து தாளிச்சுக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். பாருங்கள், சூப்பரான சுவையான பிரண்டை சட்னி, பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். Bye bye friends. இந்தம்மா.